ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாராம். படத்துக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா RKFI மற்றும் லைக்கா ப்ரொடக்ஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திரைப்படத்தை உருவாக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான ஒரு சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோன்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.